அதுகளை பயன்படுத்த வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை வண்டிக்கு வழி வேணுமா தம்பி? வரட்டும் வரட்டும், பின்தொடர்ந்து வரட்டும். எந்த ரூட்ல போறாங்களோ அதை கரெக்டா கடைபிடிக்க கேட்டுக்கொள்கிறோம். அந்த முன்னாலே இந்த அம்மா எங்கிட்டுமா போகணும்? அம்மா இங்கிட்டு ஓரமா நின்னுங்க. மரியாதைக்குரிய நமது புதுக்கோட்டை மாவட்டத்துடைய வருவாய் அலுவலர் அவர்கள் துவக்கி வைக்க, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துவக்கி வைக்க பேரணியானது இதோ வந்து கொண்டிருக்கிறது. வாக்காளர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், வாக்களிக்க தயாராவோம், வாக்குரிமை நமது பிறப்புரிமை, வாக்களிப்போம், ஏற்ற பெற வாக்களிப்போம், ஜனநாயகம் தலைக்க வாக்களிப்போம், வலுவான ஜனநாயகத்துக்கு பெருமளவில் பங்கேற்று தவறாமல் வாக்களிப்போம், கண்ணியத்துடன் வாக்களிப்போம். உங்கள் எதிர்காலத்தின் குரல் உங்கள் வாக்கு. மனதில் உறுதி வேண்டும், மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும். ஓட்டுக்கு பணம் பெற்றால் தண்டனை ஒரு வருடம் ஜெயில். கையூட்டும் பெற்று வாக்களிக்காமல் மனசாட்சிப்படி வாக்களியுங்கள், ஜனநாயகத்தை காத்திடுங்கள் என ஒலி எழுப்பி இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் தன்னார்வ தொண்டர்கள். நமது மரியாதைக்குரிய கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த மிக பிரம்மாண்டமான பேரணியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் யாவரையும் சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணியானது இதோ புறப்பட இருக்கிறது. மக்களுக்கான விழிப்புணர்வு பேரணி. பார்த்து வாங்க ஐயா, பார்த்து வாங்க. பைக்கில் வர்றவங்களா மெதுவா வாங்க. பேரணி புறப்பட இருக்கிறது உங்களுக்கான பேரணி, உங்களை எல்லாம் தட்டி எழுப்புவதற்கான பேரணி, உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பேரணி. உங்க பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சா, உங்க பையனுக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சா, வாக்காளர் என்பதில் பேரணியிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பஞ்சு பஞ்சா பறந்து போதா?
பேரணியை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். ஜனநாயக திருவிழா, நம்ம வீட்டு திருவிழா. ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், நமக்கான தேர்தல், நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல், நமது சந்ததியினருக்கு நல்வழி காட்டும் தேர்தல், நல்லவர்களை ஆட்சி கட்டில் அமர வைக்கும் தேர்தல். மறவாதீர், ஏப்ரல் 19 அனைவரும் வாக்குச்சாவடி போம். வெகுமதி பெறாமல் வாக்களிப்போம், பரிசு பொருள் பெறாமல் வாக்களிப்போம். நமது வாக்கு நமது உரிமை, நமது வாக்கு நமது உயிரினும் மேலானது, நமது வாக்கு கண்ணியமானது, நமது வாக்கு புனிதமானது, உயிரினும் மேலான கண்ணியமான புனித பெருமக்களே, சுற்று வட்டார பகுதியுடைய நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இதோ பேரணி. வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பேரணி. புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் தங்களுடைய வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஏப்ரல் 19 அன்று அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். அற்புதமான திருவிழா, ஜனநாயக திருவிழா. ஏப்ரல் 19 நம்ம வீட்டு திருவிழா. ஏப்ரல் 19 அன்று எங்க அத்தை வீட்டுல கல்யாணம், மாமி வீட்டுல கல்யாணம், குப்பி வீட்டு கல்யாணம்னா போகக்கூடாது. இது நாளா. ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தல். ஏப்ரல் 19 நமது தலைவிதியை சிறப்பு செய்யும் தேர்தல். ஏப்ரல் 19 நமது சந்ததியினருக்கு மேம்பட்ட உறுதியை தரக்கூடிய தேர்தல், நமது சந்ததியினருக்கு மேம்பட்ட நல் வாய்ப்பை தரக்கூடிய தேர்தல். ஏப்ரல் 19 ஜனநாயக திருவிழா, நாடாளுமன்ற தேர்தல். அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்க பிடிக்கிறதுனால அங்க போய் நோட்டாவுக்காவது போடணும். வீட்டுல ரொம்ப பெருமையா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இல்லாம அந்த கியூல போய் நின்று ஜனநாயக கடமையாற்றி இந்த தேசத்துடைய நல் வாய்ப்பிற்காக நான் வாக்களித்தேன், நல்லவர்களுக்கு வாக்களித்தேன், ஜனநாயக கடமையை செய்தேன். வாக்களிப்பது எனது உரிமை. தமிழக வாக்காளர் பெருமக்களே, திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களே, சுற்று வட்டார பகுதி நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களே, ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தல், ஏப்ரல் 19 ஜனநாயக திருவிழா, ஏப்ரல் 19 நம்ம வீட்டு திருவிழா, ஏப்ரல் 19 நம் தேசத்திற்கான திருவிழா, ஏப்ரல் 19 நமதுடைய தலைவிதியை நிர்ணயிக்கும் திருவிழா. ஏப்ரல் 10 விழாவில் பங்கேற்று அனைவரும்
வாக்குச்சாவடிக்கு சென்று வேர்க்க விறுவிறுக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் வந்து கொண்டிருக்கிறார்கள்? வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். நேர்மையாக வாக்களிக்க வேண்டும். அமைதியாக வாக்கு. அழகு, பேரணியினுடைய அழகு இதோ ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அனைவரும் 100% வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக இதற்காக நடையாய் நடந்து வேர்க்க விறுவிறுக்க இதோ நமது சகோதரிகள், நமது அக்காக்கள், நமது அன்னையர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்துடைய ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்கும் நேர்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய வாக்காளர் பெருமக்களே, ஏப்ரல் 19 ஜனநாயக திருவிழா, நம் தேசத்தின் திருவிழா, நமக்கான திருவிழா. ஏப்ரல் 19 அன்று அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறது. பேரணி வந்து கொண்டிருக்கிறது. நமது வாக்கு புனிதமானது, நமது வாக்கு நேர்மையானது, நமது வாக்கு கண்ணியமானது, நமது வாக்கு உயிரினும் மேலானது, புனிதமான, நேர்மையான, கண்ணியமான, நமது உயிரினும் மேலான நமது வாக்கை காசுக்கு விற்க மாட்டோம், பணத்திற்கு விற்க மாட்டோம், வெகுமதிக்கு விற்க மாட்டோம், உங்கள் வாக்கு என்று வலியுறுத்துவதற்காக நமது வாக்கு நமது உரிமை, நமது வாக்கு ஜனநாயகத்தினுடைய நன்கொடை, நமது வாக்கு நமது உயிரினும் மேலானது, நமது வாக்கு புனிதமானது, நமது வாக்கு நேர்மையானது, நமது வாக்கு கண்ணியமானது. புனிதமான, நேர்மையான, கண்ணியமான, நமது உயிரினும் மேலான நமது வாக்கை காசுக்கு விற்க மாட்டோம், பணத்திற்கு விற்க மாட்டோம், வெகுமதிக்கு விற்க மாட்டோம் என்பதை வலியுறுத்தி இதோ மாணவ செல்வங்களும் மகளிர் குழுக்களும் அலுவலக பெருமக்களும் நடையாய் நடந்து
தம்பி இங்கிட்டு வாயா. எந்த ஸ்கூல்?
இந்த தேசத்துடைய ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்கும் நேர்மைக்கும் கண்ணியத்திற்கும் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். நமது இல்லங்களில் உள்ள அனைத்து வாக்காளர்களையும் வாக்களிக்க செய்ய வேண்டும்.
நமது உயிரினும் மேலான நமது வாக்கை காசுக்கு விற்க மாட்டோம், பணத்திற்கு விற்க மாட்டோம், வெகுமதிக்கு விற்க மாட்டோம் என்பதை வலியுறுத்தி ஒரு அற்புதமான பேரணி வந்து நிறைவு பெறும் நிலையில் இருக்கிறது. பேரணியில் அலுவலக பெருமக்களுக்கும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர், மாவட்ட தேர்தல் அலுவலராகிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அற்புதமான நிகழ்வு பேரணி.
ஸ்டாப் பண்ணுங்க, நாங்க போயிருக்கிறோம்.
போமா போமா.